T twenty world cup வந்துட்டு டீம் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏவுக்கு எதிராக அமெரிக்காவை அமெரிக்கா சொந்த மண்ணில் முதல் முறையாக அவங்கள வீழ்த்தினது டீம் இந்தியா தாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மிராக்கள் தான். பட் ஒரு கேவலமான ஆடுகளங்க. டெஸ்ட்டு மெல்போர்ன் பிச் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட ஒரு கேவலமான ஆடுகளத்தை செட் பண்ணி போட்டிருக்காங்க, கடுமையான பாறையை. பட் அதான் சொல்லுவாங்க இல்லையா, தொழில் தெரியாதவனை வேலைக்கு விட்டோம்னா எல்லாத்தையும் கெடுத்து விடுவாங்கிற மாதிரி தான். அமெரிக்காக்காரங்களுக்கு cricket தெரியாது, பேஸ்பால் தான் தெரியும். அந்த லட்சணத்தில் இவங்க பிச்சை செட் பண்ணி தொலைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே பேட்ஸ்மேனோட நிலைமை எப்படின்னு தெரியுமாங்க? அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பாட்ஷா படத்தில் ரஜினியை ரெண்டு கையை கட்டி வச்சு அடிப்பார் பார்த்தீங்களா ஆனந்த்ராஜ், அந்த மாதிரி பேட்ஸ்மேன்கள் கையை கட்டி வச்சு பவுலர்கள் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். இதோடு அந்த தரத்திரையும் பிடிச்ச இலவு பிடிச்ச ஆடுகளத்தை தூக்கி தூர வீசுறாங்க. இனிமேல் இந்த ஆடுகளத்தில் எந்த மேட்சுமே கிடையாது. இனிமேல் வெஸ்ட் இண்டீஸ் அண்டு வேறு வேறு வென்யூவில் தான், ஓகேவா. அங்கெல்லாம் நம்ம விசாரிச்சு வர ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி, அதாவது நார்மல் டி டுவெண்ட்டி ஆடுகளை மாதிரி இருக்குமாமா. அதனால் தொய்வு அடைஞ்சிடாதீங்க ஃபேன்ஸ் அனைவருமே. ஏன்னா நியூயார்க் நகரத்தில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை அந்த அமெரிக்காக்காரங்களே மறந்துருப்பாங்க. ஏன்னா யூஎஸ்ஏ வந்த நோக்கமே அமெரிக்கா அமெரிக்காவும் cricket மேலே ஆர்வம் வரணும், அமெரிக்கா சின்ன சின்ன பசங்க cricket டில் மேலோங்கி வரணும்னு தான் இந்த மேட்ச் வச்சாங்க. ஆனால் இந்த ஆடுகளத்தை பார்த்தா அவங்களே பயந்துருப்பாங்க, என்னடா இப்படி செத்தப்பையில உருட்டிக்கிட்டு இருக்காங்களே, உயிர் போயிரும் போல ஒரு மேட்ச் முடிகிறதுக்குள்ளே உருட்டுறாங்க. சங்கீத ஸ்வரங்கள் ஏலே கணக்கா இன்னும் இருக்கா, அந்த பாட்டுமா தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா தாங்க முடியலைங்க, டவுன் பஸ் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். யூஎஸ்ஏ வந்துட்டு பேட்டிங்லாம் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே புரியும். எந்த பவுலர் போட்டாலும் வந்துட்டு விக்கெட் விழுகுங்க. அதுதான் நியூயார்க்கோட தியரி, ஓகேவா. நியூயார்க் ஆடுகளத்தை தியரி. நூற்றி பதினோரு ரன்னு யூஎஸ்ஏ அடித்தாங்க, முடியலைங்க, ஒன்றுமே பண்ண முடியல. பின்னர் சேஸ் பண்ணாங்க Virat Kohli and Rohit Sharma out, ஒன்றுமே பண்ண முடியல. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்ல வேணாம், ஏன்னா ஆடுகளம் அந்த லட்சணத்தில் இருக்குது. பட் ஒரு வழியாக சிவம் துபேவும் தடவு தடவுன்னு தடவுனார். ஃபுட் ஒர்க்கும் வரல, கையும் வரல, காலும் வரல, சித்தக்கா சித்தக்கான்னு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். பட்டு அப்படியே நின்றுட்டாருங்க கல் மாதிரி, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாண்டான்னு. சூரியகுமாரும் நின்றுக்கிட்டாரு, டிஃபென்ஸ் பண்ணியே விளையாடுவோம், வாய்ப்பு கிடைக்கும் போது வச்சு செய்யலான்னு. கடைசியில் யூஎஸ்ஏ யானை தான் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி பெனால்ட்டி ஓவரில் பெனால்ட்டி ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னு வைங்களா, அஞ்சு ரன் அங்கே போயிருச்சு. அதுதான் வாக்கா புச்சுன்னு இந்தியா செமையாக செமத்தியாக செஞ்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. இதன் மூலம் சூப்பர் எயிட்டில் வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிருக்காங்க முதல் அணியாக. இவங்க மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா மூணு அணி மூணு அணி வந்துட்டு குவாலிஃபைடு, மூணு டீமு. அடுத்து சூப்பர் எயிட் வந்துட்டு வேற லெவலில் இருக்குங்க. இந்த நிலையில அதாவது நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இந்தியா ஜெயிச்சதுனால இந்தியா குவாலிஃபைடு ஆயிட்டாங்களா, அண்டு யூஎஸ்ஏவும் குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. பாகிஸ்தானை வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியே அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லலாம். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ்ஏ வந்துட்டு அடுத்து அயர்லாண்டோட மோதுறாங்க. அயர்லாண்டோட ஜெயிச்சாலே போதும், ஈஸியாக வந்துட்டு அவங்க குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. ஏன்னா வின் பண்ணிடுவாங்க. யூஎஸ்ஏ மண்ணில் தாங்க நடக்குது. குறிப்பாக இதில் என்ன ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், யூஎஸ்ஏ வந்துட்டு யூஎஸ்ஏ கிடையாது, அமெரிக்கா டீம் கிடையாது, அது இந்திய டீம். அதனால தான் அவங்க ஆளச்சிறந்த திறமையாக வெற்றி பெற்று வருகிறார்கள் என்றே சொல்லலாம். யூஎஸ்ஏ டீம்ல எட்டு இந்தியன் வீரர்கள் இருக்காங்க, இரண்டு வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் இருக்காங்க, ஒரு அமெரிக்கா வீரர் இருக்காருங்க. இந்திய பிளேயர்களுக்கு அந்த திங்கிங் ப்ராசஸ் வந்துட்டு வேற லெவலில் இருக்கும்னு வைங்களேன். அதனால அயர்லாண்டை ஈஸியாக பீட் பண்ணிட்டு மிகப்பெரிய நம்ம பரமெதிரி பாகிஸ்தானை வெளியே அனுப்பிடுவாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் பாகிஸ்தான் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிருக்காங்க என்றே சொல்லலாம். Team India and U S A A குரூப்பில் வந்துட்டு சூப்பர் எயிட்டில் குவாலி குவாலிஃபைடு ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சிவம் துபே விளையாடுறது வந்துட்டு எனக்கு உடன்பாடு இல்லைங்க. எல்லாருமே சொல்கிறாங்க கமெண்ட்ரியாளர்களே. அவருக்கு பதிலாக சூப்பர் எயிட்டில் வந்துட்டு சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரில் யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தா பெட்டராக இருக்குமா? ஏன்னா T twenty world cup super எயிட்டில் பெரிய பெரிய டீம் இருக்காங்க. ஆஸ்திரேலியாலாம் சும்மா எல்லா டீமையும் நசுக்கிறாங்க. அவங்கெல்லாம் வின் பண்ணணும்னா மிகப்பெரிய பிளேயர்கள் இருக்கணும். லேக் ஆகாத பிளேயர். அதை rohit sharma பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. Same time T twenty world கப்பை வின் பண்ண இந்த வருடம் எந்த டீமுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு? கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறேங்க.